கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான டாப் டென் சுற்றுலா தலங்களை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். K R P dam Krishnagiri மாவட்டத்தில் துடுகநல்லி கிராமத்தின் அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள இந்த அணை கிருஷ்ணகிரியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தருமபுரிக்கும் கிருஷ்ணகிரிக்கும் இடையில் அமைந்துள்ள இந்த அணை கிருஷ்ணகிரியை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களுக்கு பாசனம் வழங்கும் அணையாக அமைஞ்சிருக்கு. இந்த அணைக்கு பக்கத்திலேயே ஒரு அற்புதமான பார்க் அமைஞ்சிருக்கு. இதனாலே பிரபலமான சுற்றுலா தலமாக இந்த அணை இருக்கு. இந்த டேமுக்கு வார இறுதி நாட்கள்ல பல்வேறு சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த டேமை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த டேமுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்தோம்னா ஒருத்தருக்கு அஞ்சு ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க. மறக்காம போயிட்டு வாங்க. Sri Parsva Padmavathi Jain temple Krishnagiri bus ஸ்டாண்ட்ல இருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வேலூர் சென்னை செல்லும் வழியில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான கோவில். இது ஒரு அரிய கோயில். கோவிலின் உள்ளேயும் சுவர்களிலும் கூரையிலும் வெட்டப்பட்ட கண்ணாடிகளால் ஒட்டப்பட்டு இந்த கோவில் வித்தியாசமாக காட்சியளிக்கிறது. அந்த இடத்தில் விளக்குகள் எரியும் போது வித்தியாசமான மயக்கும் காட்சி சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. இந்த கோவிலுக்குள் கருப்பு நிற ஆடைகளை அணிந்து சென்றால் இந்த கோவிலுக்கு போறதுக்கு அனுமதி இல்ல. மறக்காம இந்த கோவிலுக்கு ஒரு டைம் ஆச்சு போயிட்டு வாங்க. மறக்காம ட்ரெஸ்ஸையும் பார்த்து போட்டு போங்க. Thally lake and park Krishnagiri மாவட்டத்தில் உள்ள தளி ஏரி அழகான மற்றும் பிரபலமான சுற்றுலா தலமாகும். மலைகள் மற்றும் பசுமையால் சூழப்பட்ட இந்த ஏரி சுற்றுலா, படகு சவாரி, மீன் பிடித்தலுக்கு பிரபலமான இடமாக அமைஞ்சிருக்கு. இங்கு சுற்றியுள்ள கிராமங்கள் மற்றும் விவசாய நிலங்களுக்கு இது ஒரு முக்கிய நீர் ஆதாரமாகவும் அமைஞ்சிருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த ஏரி சுமார் நூத்தி இருபது ஏக்கர் பரப்பளவில் பரந்து காணப்படுது. அமைதியான இயற்கை சூழலை விரும்புகிற சுற்றுலா பயணிகளுக்கு, ஒன் டே ட்ரிப் போறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம். மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பாருங்க. இந்த ஏரி கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. krishnagiri fort Krishnagiri மாவட்டத்தில் உள்ள வலிமையான கோட்டைகளில் ஒன்றான கிருஷ்ணகிரி கோட்டை தற்போது இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்படும் ஒரு அற்புதமான இடமாக அமைஞ்சிருக்கு. பதினாறாம் நூற்றாண்டில் இந்த கோட்டை விஜயநகர பேரரசின் மன்னர் கிருஷ்ண தேவராயால் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டைக்குள் கணேச கோயில், நரசிம்ம கோயில் அமைஞ்சிருக்கு. ட்ரெக்கிங் பண்றவங்களுக்கு இது ஒரு அற்புதமான ஸ்பாட்னு கூட சொல்லலாம். மறக்காம இந்த கோட்டையும் போயிட்டு சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஸ்ரீ காட்டு வீர ஆஞ்சநேயர் கோயில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல இயற்கையாகவே உருவாகியுள்ள நந்தி சிலை பக்தர்களை கவர்ந்திழுக்கிறது. இந்த கோவில்ல வந்து வேண்டிக்கிட்ட மூணே மாதத்துல நல்லது நடக்கணும். இந்த கோவில்ல பக்தர்களின் நம்பிக்கையா இருக்கு. மறக்காம இந்த கோவிலுக்கும் போயிட்டு வாங்க. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயில வழிபடுங்க. Kelavarapalli dam பாலாறாற்றின் துணை நதியான பொன்னியாராற்றின் குறுக்கே கட்டப்பட்ட இந்த அணை நீர்ப்பாசனம், மின் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த அணை நூத்தி நாற்பது அடி உயரமும் எட்டாயிரத்தி இருநூத்தி எண்பது அடி நீளமும் கொண்ட ஒரு ஈர்ப்பு அணையாகும். இந்த அணையின் நீர்த்தேக்கம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர் மாவட்டங்களில் உள்ள இருபத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி முப்பது ஏக்கர் விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருது. ஆண்டுதோறும் முப்பது மில்லியன் யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுது இந்த அணையில.
அது மட்டுமின்றி பிரபலமான சுற்றுலாத்தலமாகவும் இந்த அணை அமைஞ்சிருக்கு. அழகிய நீர்த்தேக்கம், சுற்றியுள்ள மலைகள், பசுமையான அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் இந்த அணை அற்புதமாக காட்சியளிக்கிறது. இந்த அணையில் அற்புதமான பார்க்கும் இருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த டேம் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த டேமையும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. அவதானிப்பட்டி ஏரி சேலம் டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த அவதானிப்பட்டி ஏரி முக்கியமான சுற்றுலா தலமாக அமைஞ்சிருக்கு. krp அணையிலிருந்து இந்த ஏரிக்கு தண்ணீர் திறக்கப்பட்டு வருது. முற்றிலுமாக குழந்தைகளை கவரும் வகையில் இந்த ஏரிக்கு பக்கத்துல அற்புதமான பார்க் அமைச்சிருக்காங்க. இந்த ஏரியில போட்டிங்கும் இருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு போட்டிங் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு பார்க்லயும் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. rayakottai fort Krishnagiri மாவட்டத்தில் உள்ள பழமையான கோட்டைகளில் ஒன்றான ராயக்கோட்டை கோட்டை பதினாலாம் நூற்றாண்டில் முன்னாள் விஜயநகர ராய மன்னர்களால் கட்டப்பட்டது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்பட்ட இந்த கோட்டை ட்ரக்கிங் பண்றதுக்கு ஒரு அற்புதமான இடம் கூட சொல்லலாம். இந்த கோட்டை பெங்களூர்ல இருந்து எழுபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் கிருஷ்ணகிரியிலிருந்து முப்பத்தோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. aiyur eco tourism Krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் இந்த aiyur eco tourism அமைஞ்சிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்தி அறுபது மீட்டர் உயரத்தில் இந்த ஈகோ டூரிசம் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்கில் குழந்தைகளை கவரும் வகையில் விளையாட்டுகள், தோட்டங்கள், செயற்கையான நீர்வீழ்ச்சிகள் என இந்த பார்க்கில் அமைஞ்சிருக்கு. அமைதியான சூழலை விரும்புகிற சுற்றுலா பயணிகளுக்கு இது ஒரு பெஸ்டான இடம் கூட சொல்லலாம். மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. ஸ்ரீ சந்திர சூடேஸ்வரர் டெம்பிள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஒசூரில் உள்ள ஒரு பாறை மலையில் அமைந்துள்ள ஒரு பழங்கால சிவன் கோயிலாகும். இந்த கோவிலில் முக்கிய தெய்வங்களாக சிவலிங்கமாக சித்தரிக்கப்படும் சிவன், மரகதம்பாளாக சித்தரிக்கப்படும் பார்வதி தேவி அவர். இந்த கோவில் பெங்களூரில் இருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் கிருஷ்ணகிரியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கு. தினசரி இந்த கோவிலுக்கு ஐநூறு முதல் ஆயிரம் பக்தர்கள் வருகை தராங்க. மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலை போலவே இந்த கோயிலும் மிக பிரபலமான கோயிலாக அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த கோயிலையும் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் டென் டூரிஸ்ட் பிளேசஸ் பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Bye, see you guys.